உங்களுடைய ஜாதகத்தில் குறிப்பாக இது பார்க்க வேண்டியது உங்களுடைய ராசி கட்டத்தில் மீனத்தில் என்ன கோள்கள் இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். சில பேர்த்துக்கு மீனத்தில் எந்த கோள்களும் இல்லை அப்படின்னா எதுவும் கவலைப்படாதீங்க, நீங்கள் பாட்டுக்கு அமைதியாக இருங்க. இந்த காலகட்டம் இந்த 138 நாட்கள் ஜூலை 13 ஆரம்பிச்சது நவம்பர் 28 வரைக்கும் இந்த சனி வக்கரம் நடக்குது. அப்போது இந்த 138 நாட்களில் நீங்கள் எந்த முயற்சியில ஏதாவது எடுக்க போனீங்கன்னா அதிலிருந்து ரிவர்ஸ் ஆகுவீங்க அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்குங்க. நீங்கள் ஒரு முயற்சி எடுத்துகிட்டு போயிட்டு திரும்பி வந்துடுவீங்க 130 நாளுக்குள்ளே. வேண்டான்னு ஒதுக்கி போட்டதை இந்த காலகட்டத்தை எடுத்து பண்ணுவீங்கன்னு புரிஞ்சுக்குங்க. அது வேலையாகட்டும் அல்லது தொழிலாகட்டும், தொழில் விரிவாக்கமாகட்டும், கடனாகட்டும், வீடு வாகன சொத்துக்களாகட்டும், ஆப்போசிட்டாக சிந்தனைகள் எடுப்பீங்கன்னு புரிஞ்சுக்கணும். யார் இந்த கட்டத்தில் காலியாக இருக்கிறவங்க மீனத்தில். அடுத்தது இந்த சூரியன் உங்கள் ஜாதகத்துக்குள்ள சூரியன் மீனத்தில் இருந்து இந்த வக்ர சனி போகிறார் அப்படின்னா உங்களுடைய தகப்பனாரினுடைய உடல் நலம் மிக மிக கவனமாக இருக்கணும். இந்த போட்டித் தேர்வு, அரசு தேர்வு படிக்கிறவங்களுக்கு ஒரு சோர்வு நிலை வரும், கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கை கால் மூட்டு வலி, எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கொஞ்சம் வயது கொஞ்சம் மேலே இருக்கணும், இயல்பாக வந்துடும். அதே மாதிரி சிறு சிறு விபத்துகள் அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்து இருக்கணும். சரிங்களா? பூர்வீக சொத்துக்கள் மேலே போய் ஏதாவது கேட்க போகிறது அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் பண்ணிக்க வேண்டாம். யாரு? இந்த சூரியன் மேலே வக்கர சனி போகக்கூடிய காலகட்டம். அடுத்தது இந்த சூரியனுக்கு கூடவே தான் புதன் இருப்பார். புதன் அங்கே நீசமாக இருப்பார். அப்போ நீசபங்க விதிகளெல்லாம் பார்த்து தான் சொல்லணும். இருந்தாலும் புதன் அங்கே போகுது அப்படின்னா இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை இந்த, அதாவது உங்கள் ஜாத்துக்குள்ள புதன் மீனத்தில் இருந்து, சரிங்களா, வக்கர சனி அதன் மேலே மீனத்தில் போகிறார். கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய சனி ஜனனகால புதனை தொடக்கூடிய காலகட்டம் வக்கரமாக அந்த சனி. அப்படின்னா இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் இந்த காலகட்டத்தில் கவனமாக இருங்க. கடனை தேவையில்லாமல் வாங்கி சிக்கலில் மாட்டிக்க கூடாது. வெளியே பணம் கொடுத்து மாட்டிக்க கூடாது. கல்வியில் சில சோர்வான சில இருக்கும் மாணவர்களிடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் ஒரு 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 சோம்பேறித்தனம்னு சொல்லலாம், ஒரு லேசினஸ் ஆட்டோமேட்டிக்காக வரும். அதே மாதிரி காது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மூச்சு விடல சிரமம் இருந்ததுன்னா உடனே டாக்டரை பாருங்கள். யாருக்கு? இந்த சூரியன் புதன் இந்த இருந்தாலும் சேர்ந்து இருந்தாலும் இதான் கணக்கு வச்சுக்கோங்க. ஏன்னா சூரியன் புதன் ஒரே மேக்சிமம் பக்கத்துலேயே தான் இருப்பாங்க. அப்போது இங்கே ரெண்டு பேர் சேர்ந்திருந்தாலும் இந்த சூரியனுடைய அந்த பலன்களையும் புதனோட பலன்களையும் எடுத்துக்கங்க. சரி, இங்கே வந்து சுக்கிரன் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அதாவது மீனத்தில் சுக்கிரன் இருக்கார். கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய வக்கர சனி ஜனனகால இந்த சுக்கிரனை தொடக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது காதல் விஷயங்களில் தோல்விகளை டக்குன்னு கொடுத்துட்டு போயிடும். சந்தேக உணர்வை காதலனை ஏற்படுத்திக்கிறது. புதிதாக கல்யாணமான தம்பதிகளிடத்தில் பிரச்சனைகள் ஏற்படுறது. அதில் அவங்களுக்குள்ள இல்லறம் அப்படிங்கிறது என்ன ஆயிடுது, இல்லறம், தாம்பத்திய விஷயங்கள் இதில் எல்லாம் வந்து ஒரு ஒரு என்ன ஒரு சின்ன ஒரு பிணக்கு மாதிரி வர்றது, அப்புறமா திரும்பவும் சேர்ந்துக்குவாங்கன்னு எடுத்துக்கணும். அப்போது இந்த சந்தேக உணர்வுகளை படாமல் கணவன் மனைவி இருக்கணும். அது புதிதாக கல்யாணம் ஆனவங்களை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் போய் பார்த்தீங்க அப்படின்னா லக்ஸுரியான ஒரு ஃபர்னிச்சர்ஸ், லக்ஸுரியான ஃபோன்ஸ், லக்ஸுரி இதெல்லாம் வாங்குறதுக்கு தோணும். அதை பற்றியெல்லாம் ஒன்றும் பிரச்சனைகள்லாம் வாங்கிக்கலாம். பொதுவாக வக்கரமாக இருக்கக்கூடிய ஒரு சனி ஜனனகால சுக்கிரனை தொடக்கூடிய காலகட்டம் ஆடம்பரத்தை நோக்கி அதிகமாக நகரும், கவனிச்சுக்கிட்டா போதும். மற்றபடி பெரிய துன்பங்கள் இல்லை. அடுத்தது சந்திரன், அதாவது மீன் ராசிக்காரங்க எடுத்துக்கலாம். அப்போ ஏற்கனவே மீன் ராசிக்காரங்களுக்கு இங்கே ஜென்மச்சனி, அதில் வக்கரமாக சனி இருக்கும்போது வேலையை நினச்சி மனசு கவலை அடைஞ்சிட்டே இருக்கும், தொழிலை நினச்சி கவலை அடைஞ்சிட்டே இருக்கும், கடன் சுமைகளை பற்றி அதாவது நமக்கு ஒரு ஒரு வெறுப்புணர்வு இருந்துகிட்டே இருக்கும், விரக்தி இருந்துகிட்டே இருக்கும். இப்போ இந்த காலகட்டத்தை கொஞ்சம் பார்த்திங்கன்னா அதீதமாக இன்னும் கடன் வாங்குறது, அதீதமாக இன்னும் வந்து தொழில் விரிவாக்கம் பண்ணுறது, இப்படியெல்லாம் பண்ணாமல் ஒரு நார்மலான ஸ்டெபிலைஸ் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி யார் இடத்துலையும் போய் பார்த்திங்கன்னா எரிச்சலோட வெறுப்புணர்வோட பேசாதீங்க, யதார்த்தமாக இருங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். கொஞ்சம் இந்த வக்ர சனியை தாண்டினா கூட ஓரளவுக்கு ஒரு மன ரீதியாக ஓரளவுக்காவது நிம்மதி கொடுக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அடுத்தது உங்களுடைய ஜாதகத்துக்குள்ள மீனத்தில் செவ்வாய் இருக்கார் அப்படின்னா வக்ர சனி செல்லக்கூடிய காலகட்டம் பார்த்திங்கன்னா வாகனங்கள் கவனம், மிக மிக கவனம். அதே மாதிரி இந்த தீ விபத்துகள், அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மின்சாரத்தில் வரக்கூடிய ஷாக்கிங் மாதிரி பிரச்சனைங்க, இதெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். வாகனம், தீ, மின்சாரம் விஷயங்கள்ல. அதே மாதிரி சொத்து பிரச்சனைக்கு முக்கியத்துவமாக போய் மாட்டிக்கக்கூடாது இந்த காலகட்டத்தில். இங்கே ஏதாவது ஒரு விஷயம் நல்ல விதம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது இந்த அறுவை சிகிச்சை பண்ண முடியாமல் அதுக்கு ஒரு இது பண்ணலாமா வேண்டாமான்னு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் அறுவை சிகிச்சைகளுக்கு ஏற்ற காலகட்டமாக எடுத்துக்கலாம். அது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ஜாதகத்துக்குள்ளேயும் சனி செவ்வாய் தொடர்பு இருக்குது அப்படின்னா அதான் கணக்கு. கோச்சாரத்துக்குள்ளேயும் இப்போ சனி செவ்வாய் தொடர்பு இருக்குது. இந்த சனியோடைய கணக்கு வரும்போது, ஏன்னா செவ்வாய் சிம்மத்தில் தான் இருக்கார் இப்போ இன்னைக்கு, அடுத்தது செவ்வாய் கன்னிக்கு போவார், சரிங்களா? அப்போ இந்த காலகட்டமெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் பார்வை சனிக்கு விழுகிறதும், உங்கள் ஜாதகத்துக்குள்ளேயே செவ்வாய் சனியை தொடர்றதும் இந்த மாதிரி அறுவை சிகிச்சை சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் சரியாக இருக்கும். உடல்நலம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் தீர்வுகள் இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஆனால் அதில் கொஞ்சம் சிகிச்சை கடுமையாக இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பங்காளி விஷயங்களை இதுக்கெல்லாம் போகாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நன்மை. இந்த வேணும்னே போய் பார்த்தீங்கன்னா அவனை எடுத்து பார்க்கலாம், பண்ணலாம், செய்யலாம்னு சொல்லிட்டு கோர்ட்டு கேஸுக்கு போகிறது, அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துல பகையை வளர்த்திக்கிறது, இதெல்லாம் பண்ணாமல் இருப்பது மிக மிக நலம். அடுத்ததாக உங்களுடைய ஜாதகத்துக்குள்ள குரு இருக்கார், அதாவது மீனத்தில் குரு இருக்காருன்னு வச்சுக்கோங்க.
இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஜுவல்ஸ் வாங்கிறதுக்கு வக்ர சனி போகக்கூடிய காலகட்டம் விரயத்தை தரும். அப்போ ஜுவல்ஸ் வாங்கலாம். வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதாவது வந்து பிள்ளைகளுக்கான கல்வி செலவுகள் இதெல்லாம் கொஞ்சம் அதிகப்படுத்தலாம். அதே மாதிரி சுபகாரியங்கள் அப்படிங்கிற விஷயத்தில் ஒரு முடிவை எடுத்துட்டு, அதாவது குறிப்பாக பெண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்குறோம், மாப்பிள்ளை பெண் பார்க்குறோம்னா முடிவை பெற்றோர்கள் உங்களுக்கு அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா, இல்லை மாப்பிள்ளை பொண்ணுக்கு இருக்குதுன்னா, இந்த அமைப்பு இருக்குன்னா முடிவை எடுத்துட்டு பின்னாடி வர பார்ப்பீங்க. அதாவது இதை இந்த இந்த சம்பந்தத்தை எடுத்துக்கலாம் அப்படின்னு எடுத்துக்கிட்டு அப்புறம் இல்லை யோசனை பண்ணுறோம் அப்படின்னு வருவீங்க. இந்த காலகட்டத்தை கொஞ்சம் என்ன பண்ணணும், முடிவு எடுக்காமல் இந்த நவம்பர் 28க்கு அப்புறமாக கூட முடிவெடுத்துட்டு போங்க. அவசரப்பட்டு நல்ல சம்பந்தங்களை இந்த காலகட்டத்தில் இழக்க வேண்டாம். அப்போது திருமண வாய்ப்புகளை கொடுத்து கெடுக்கிற வேலையை பார்க்கும், அதனால் பார்த்து இருங்கன்னு சொல்கிறோம். சரிங்களா? அதே மாதிரி கடன் விஷயங்க இதுக்கெல்லாம் அனுகூலம் கிடைக்கும். சொத்துக்கள் வாங்குறது எடுக்கும் பொழுது அதுவும் அனுகூலம் இருக்குது, அதுலலாம் எந்த சிரமங்களும் இல்லை. அடுத்தது சனி நேர்கதியில் இருக்கார். அங்கே இந்த இடத்துல பிரிச்சுக்கணும். உங்கள் ஜாதகத்துக்குள்ள சனி மீனத்தில் நேர்கதியில் இருக்கார். கோச்சாரத்தில் வக்கர சனியாக மாறும்போது தொழிலை விட்டு மாற்றிக்கலாமே, தொழிலை இடம் மாற்றிக்கலாமே, வேலையை மாற்றிக்கலாமே அப்படிங்கிற இந்த வேலை மாற்ற சிந்தனைகள். இந்த கம்பெனிக்கு உழைச்சி உழைச்சி 5-6 ஆக போகுது, ஒன்றும் நமக்கு ஒன்றும் படியாக அளக்க மாட்டேங்கிறானுங்க, இன்சென்டிவ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, பின்னாடி வந்தவன் நல்லா முன்னாடி வந்தவன் பின்னாடி போகிறான், பின்னாடி வந்தவன் முன்னாடி அனுப்புகிறாங்க இப்படின்னு இந்த இம்பியூரிட்டி சுப்பட்டி காம்ப்ளெக்ஸை அதிகமாக வளர்க்கும். யாருக்கு? உங்கள் ஜாதகத்துக்குள்ள சனி நேர்கதியில் இருந்து வக்ர சனி இப்போ போயிட்டு இருக்கு 138 நாள். அதனால இந்த காலகட்டத்தில் நாம நோட்டீஸ் கொடுத்துட்டு வர்ற வேலைகளை வச்சுக்க கூடாது. குறிப்பாக இந்த ஒரு விஷயத்தை பார்த்துங்க, தொழில் விஷயங்களுக்கு இந்த 130 நாள்களும் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருந்தால் போதும். மற்றபடி வேற ஒன்றும் பண்ணாது விட்டுடுங்க. தொழில் விஷயத்தை மட்டும் கவனிச்சால் போதும். அந்த இடத்துல முக்கிய முடிவுகள் எடுக்காமல் இருக்கணும். கடன் விஷயங்கள்லாம் வாங்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதாவது சொத்து வாங்க போகிறதோ, இல்லை வந்து உங்கள் திருமணம் ஏற்பாடுகளோ, இல்லை பார்த்தீங்க அப்படின்னா பிள்ளைகளுக்கான ஏதாவது இது சுப செலவுகள், அதுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. தொழில் விஷயங்களை மட்டும் முக்கிய முடிவுகளை கொஞ்சம் தவிர்க்கணும். இதே வக்ர சனியாக உங்கள் ஜாதகத்துக்குள்ள இருக்குன்னா இந்த பலன்கள் எல்லாமே ரொம்ப சாதகமாக நடக்கும்னு புரிஞ்சுக்கணும். அதாவது உங்கள் ஜாதகத்துக்குள்ள மீனத்தில் வக்கரமாக இருந்தால் சாதகமாக இருக்கும். ஏன்னா ஒரு வக்கர கிரகத்தை அதே கோச்சார கிரகம் அதே கிரகம் வக்கரத்தில் போகக்கூடிய காலகட்டம். அதாவது உங்கள் ஜாதகத்துக்குள்ள மீனத்தில் சனி போட்டு வான்னு போட்டிருப்பாங்க வக்கரம் இருந்து. அதே மாதிரி இப்போ போகிறப்போ ஒரு வக்கர சனி காலகட்டத்தில் வக்கர கிரகத்திலையும் நீங்கள் வக்கர சனியாக அந்த காலகட்டத்தில் பிறந்திருக்கிறனால பெரிய அஃபெக்ட் பண்ணாது. நீங்கள்லாம் முடிவுகள் எடுத்துகிட்டு போய்க்கலாம், எந்த தொந்தரவும் இல்லை. நேர்கதியில் இருக்கிற தொந்தரவு.
அதே மாதிரி ராகு கேதுகள் இருக்கிறவங்க, நான் எப்பவுமே சொல்வேன், இந்த சனி ராகு கேதுகள் எப்பவுமே பிரச்சனை பண்ணும் அப்படின்னு. ஆனால் இந்த டைம் 138 நாட்கள் இந்த ராகு கேது உங்கள் ஜாதகத்துக்குள்ள மீனத்தில் இருக்கிறாங்க, ராகுவோ அல்லது கேதுவோ இருக்காங்க அப்படின்னா அவர்களும் எப்படி ஆப்போசிட்டில் தானே போகிறாங்க. அதாவது இவங்கெல்லாம் இடமிருந்து வலமாக, இவங்களும் அப்படித்தானே. சனியும் உத்தரட்டாதிலிருந்து பூரட்டாதி 7 டிகிரியிலிருந்து 1 டிகிரிக்கு வர்றாரு, அப்படியே 7 6 5ன்னு வர்றாரு. அப்போ இவரெல்லாம் ரிவர்ஸ் ஆன்டி கிளாக் வைஸ் வர்றாங்க. அப்போ ஒரு வக்கர கிரகத்தோட இன்னொரு வக்கர கிரகம் சேரும் பொழுது பெரிய பாதிப்புகள் தராது. அப்போ இந்த கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய வக்கர சனி உங்கள் ஜாதத்துக்குள்ள ராகுவோ கேதுவோ இங்கே வச்சிருக்கிறவங்களுக்கு இந்த 138 நாட்களும் பெரிய பாதிப்புகள் தராது, அது யோகமாகத்தான் தரும். எதிர்பார்த்த இடத்துல கடன் அப்படிங்கிறது கிடைக்கிறது. அதே மாதிரி புத்தர் பாக்கிய விஷயங்களுக்கு போகும்போது அனுகூலமாகிறது. பார்த்தீங்க அப்படின்னா வேலையில் திடீர் உயர்வுகள் வர்றது, இதெல்லாம் எதிர்பாராத நடக்கும். அப்போது இது ஒரு சாதகமான சூழ்நிலையை யாருக்கு தருது? வக்ர சனி இந்த மீனத்தில் உங்களுக்கு ராகு அல்லது கேது இருக்கிறவங்களுக்கு சாதகமாக தரும். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், சரிங்களா? அது போக உங்கள் ஜாதகத்துக்குள்ள குரு வக்கரமாக இருக்காரு, இல்லை மற்ற செவ்வாய் வக்கரமாக இருக்காரு, இந்த மாதிரி வக்கர கிரகங்களாக உங்களுக்கு மீனத்தில் இருந்தாலும் சாதகமாக வேலை செய்யும். அப்படியே சொன்ன அந்த சில விஷயங்கள்லாம் சொன்ன பார்த்தீங்களா, சுக்கிரனுக்கு, அதுக்கப்புறம் வந்து செவ்வாய்க்கு, இதெல்லாம் சொன்ன விஷயங்கள் எல்லாமே பெருசாக நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். அது சாதகமாக மட்டும் உங்கள் வேலை செய்யணும்னு புரிஞ்சுக்குங்க. அப்போ ஒரு அடிப்படை உண்மை தெரிஞ்சுக்குங்க. மீனத்தில் வக்கரத்தில் இருக்கக்கூடிய கோள்கள் மேலே உங்கள் ஜாதகத்துக்குள்ள வக்கரம், அது வந்து சனி வக்கரமாக இருக்கலாம், குரு வக்கரமாக இருக்கலாம், செவ்வாய் வக்கரமாக இருக்கலாம், ராகு கேதும் இருக்கலாம். அப்போ வக்ர கிரகத்தின மேலே இந்த சனி வக்கரம் வந்து வக்ர சனி கோச்சாரத்தில் போகக்கூடிய காலகட்டம் பெரிய துன்பங்கள் இருக்காது. ஆனால் அதே உங்கள் ஜாதகத்துக்குள்ள மீனத்தில் நேர்கதியில் சனி, நேர்கதியில் குரு, நேர்கதியில் பிறந்தவங்க இவங்களுக்கு பிரச்சனைகளை கண்டிப்பாக நான் சொன்ன பலன்களை பார்த்துருக்கணும். அப்போ ராகுவோ அல்லது கேதுவோ, இப்போ கேதுவெல்லாம் வந்து இருக்குதுன்னா ஆன்மீக விஷயங்கள் அதிகமாக பலிதமாகிறது. பார்த்தீங்கன்னா நீங்கள் போகக்கூடிய இடங்களுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே ஏதாவது ஒரு உங்களுக்குன்னு ஒரு சித்த புருஷன் வர்ற மாதிரி ஒரு தரிசனம் கிடைக்கிற மாதிரியோ, இல்லை வந்து நேர்த்தி கடன்கள் சரியாக செலுத்துறது, ஒரு முக்கியத்துவமாக கோவில் விஷயங்களுக்கு போகிறது, இதெல்லாம் நடக்கும். அதே மாதிரி மெடிசன்ஸ் ஏதாவது தடுமாறிட்டு இருக்கு உடம்புக்குள்ளே, எந்த மெடிசன்ஸும் சரியாக இல்லை, எனக்கு என்ன வியாதினே தெரியாது அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு தீர்வு கிடைக்கும். உடல்நிலையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு சரியான மருந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். யாரு? இந்த வக்ர சனி கோச்சாரத்தில் இருந்து உங்களுடைய ஜாதகத்துக்குள்ள ராகு அல்லது கேது இருந்தால் இந்த காலகட்டத்தில் உடல் ரீதியாக ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் பெரிய தொந்தரவுகள் பண்ணுறாது.
அந்த பிரச்சனைக்கு ஒரு சால்வேஷன் கிடைக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. எப்போ இந்த 130 நாளைக்கு மட்டும்தான். அப்புறமா சனி வக்கரம் நிவர்த்தியானதுக்கு அப்புறமா திரும்பவும் பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கும். அப்போ யாருமே இங்கே வந்து சரியாக இருக்கிறதுக்கு கிரகங்கள் விடாது. இன்பம் துன்பம் மாற்றி மாற்றி தான் கொடுக்கும். இதுதான் யதார்த்தம். அப்போது சூரியன், சந்திரன், சுக்கிரன், புதன், குரு, சனி, ராகு, கேது, சனி இதெல்லாம் பார்த்தோம்ல. இதில் யாருக்கு யோகம்னு கேட்டிங்கன்னா ராகு கேது மீனத்திலையும் வக்ரசனி, வக்ர குரு, வக்ர செவ்வாய் வாங்குறவங்களுக்கு நல்ல யோகத்தையும் கொடுத்துரும். சரிங்களா? நேர்கதியில் இருக்கிறவங்களுக்கு குருவே இருந்தாலும் சரி இந்த ஒரு 100 பேர் காலம் கவனமாக தான் இருக்கணும். சுக்கிரனே இருந்தாலும் கவனமாக தான் இருக்கணும். குறிப்பாக இப்போ காதல் பெண்கள் விஷயத்தில் புரியுதுங்களா இல்லையா, தேவையில்லாமல் சச்சரவான நிலைகளை உருவாக்கிடும். கவனமாக தான் இருக்கணும். இந்த சுக்கிரன் மேலே போகிறது. புதன் மேலே போகிறப்ப தான் இடப்பிரச்சனைகள், பேங்க்கு டீலிங்கு, ஃபினான்ஸ் விஷயங்களில் பார்த்து இருங்க அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி அஃபீஷியலாக சேஞ்ச் பண்ணுற நினைக்கிறதால சேஞ்ச் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவோம். இப்படித்தான் ஜாதகம், இப்படித்தான் பலன்கள். மேசராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களே, உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு, தொலைஞ்சிட்டீங்க, இனிமேல் நீங்கள் பிழைக்கிறதுக்கே கஷ்டம் அப்படின்னு எடுத்த உடனேயே ஆரம்பிக்கிறது. அப்புறம் ரிஷப ராசிக்காரங்களே, உங்களுக்கு 11ல் சனி சும்மா ஆஹா ஓஹோன்னு தூக்கும், ஒன்றும் தூக்காது. மழை வந்து கூரை தான் தூக்கும். காற்று வந்தால் அது சென்னையில எல்லாம் பார்த்தீங்கன்னா கனமழை வந்தால் சாலை பகுதி வெள்ளம் தான் ஓடும். எங்கே இதாகுது சொல்லுங்கள் பார்க்கலாம். அப்போது இந்த மாதிரி பகட்டான பேச்சுகளுக்கெல்லாம் நான் எப்பவுமே வரமாட்டேன். ஜாதகத்தில் இருக்கக்கூடிய இயல்பான நிலையை உங்கள் ஜாதகத்தோடு நீங்கள் கணிச்சு பார்த்துக்கலாம். இதுதான் ஓரளவுக்கு நியரஸ்ட்டாக வரும். புரிஞ்சுக்குங்க. கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி, நமசிவாய்.